இதுதான் அந்த மாதிரி வீடு.
சென்னையில அது இப்ப வந்தவங்க நம்மளை எப்ப இருந்து போராட விட்டுட்டு இருக்கானுங்க. யோசிக்கிறேன், அந்த தேவேந்திர குல மக்கள் மட்டும்தான் முட்டாளு.
பாருங்க எப்பேற்பட்ட வீடா இருக்குன்னு. மறு குடியமர்வுக்கான மாதிரி வீடு பரந்தூர் விமான நிலையம். அங்க இருக்கிறவங்க மனுஷன், எங்க இருக்கிறவங்க மிருகம். தெருவுல எங்க சென்னையில இருக்கிறவங்க மனிதர்கள். எப்பேற்பட்ட வீடு பாருங்க. மீள் குடியமர்வு தான் அவங்களுக்கும்.
குரூப் என்ன போட்டுருங்க, குரூப்ல போட்டு.
அப்ப ஏங்க எல்லாம் எப்படி எவ்வளவு அழகா பண்ணிருக்க பாருங்க. பாருங்க சுத்தி தரைய பாருங்க. அந்த மக்கள் உறுதியா போராடினாங்க. இங்க என்னடானா அறுபத்தி நாலு பேரு ஐம்பத்தி நாலு பேரு நான் கொடுக்க கூடாது, காசு கொடுக்கல, மேல கீழே.
ஆ
இதே மாதிரி எத்தனை நாள் ஆனாலும் உட்காருவான்னு உட்காருங்க, இதே மாதிரி வீடு கிடைக்கும். அழகா ஆட்டுக்குட்டி மாடெல்லாம் இதுல கட்டிக்குவான்.
அந்த மக்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க தெரியுமா? ஏர்போர்ட்ல வேலை கேட்கல, இங்க படிச்சிருக்க பூரா பத்தாவது படிச்சிருக்கான்.
இங்க யாரும் ஏர்போர்ட்ல வேலை தேவை எதுவும் தேவை, இந்த மாதிரி வீடு கொடுத்தா போதும், கட்டி கொடுத்துரு, அவ்வளவுதான்.
ஆ
போராட்டம் கரெக்டா இருந்தா இப்ப ஒழுங்கா எல்லாமே வெளியே போகுதா? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மாடு கூட பத்து மாடு இருபது மாடு ஒன்னா இருந்துச்சுன்னா சிங்கம் கூட எடுக்காது. அது பிரிச்சு விட்டுருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து கழுத்தை கவி இழுத்துட்டு போயிடும். அந்த கதை தான் அப்புறம் சின்ன உடம்புக்கு நடக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நல்லா கெட்டுக்கோங்க. இருக்கவங்களுக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு கடந்திருக்கு. இன்னைக்கு நாற்பது வயசுக்கு மேல ஒவ்வொரு நாள் வாழ்றதே கடவுள் கொடுத்த வரம் தான். எப்ப நெஞ்ச புடிச்சு பொழப்பானுங்கன்னு தெரியாது ஆம்பளையா இருந்தா. இன்னைக்கு எங்க பாரு ஒழுங்கான சாப்பாடு இல்லாம என்ன என்ன இங்க எத்தனை பேர் நோய் நொடி இல்லாம இருக்கான்னு சொல்லுங்க. எத்தனை பேர் சுகருக்கு பிரஷருக்கு மாத்திரை போடாம இருக்கான்? நாற்பது வயசுக்கு மேல இருக்கும். செத்தா கழுதுங்க செத்துட்டு போறது என்ன இருக்கு? இவன் என்ன தலையா வாங்க போறானுங்க? அமைதியா நம்ம இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்கு அமைச்சு கொடுத்த மாதிரி எங்களுக்கு வீடு அமைச்சு கொடுக்குற வரைக்கும் எத்தனை நாளும் பழைய இங்கேயே தான் இருப்போம்னு உட்கார்ந்து இருப்போங்கிறேன். அவன் எப்ப இந்த மாதிரி வீடை கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டு கழுத்து போறானோ அப்ப போவோம்.
நைட்டு போகலாம், இங்கே இருக்கணும், வெளியே போக கூடாது.
இன்னைக்கு என்ன பண்ண, நைட் ஆனாலும் பரவாயில்ல, ஏன் இந்த இங்க சோறாக்க வேண்டியதானே? உறுதியான மனநிலையில நின்று போராடுனீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு இங்க இருக்கிற இந்த பிள்ளைங்க எல்லாருமே ஒரே இடத்துல பாதுகாப்பா இந்த மாதிரி வீட்டுல இருக்கும். இல்ல எனக்கு வீடு வாசல் இருக்கு, எங்க இருங்க, ஒரு தலைமுறைக்கு மேல இங்க எவனும் சொத்து சேர்த்து வைக்கல. நீங்க ஒரு ஒரு ஈரல் மாற்று சிகிச்சையோ ஒரு நோய்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னா உங்க காசுலாம் அப்படி பறந்து போயிடும். அதனால எனக்கு காசு இருக்கு, நான் காசு நான் நிலத்தை கொடுத்து என்கிட்ட ஒரு கோடி இருக்குன்னா ஒரு கோடி ஒண்ணுத்துக்காக அது மசத்துக்கு சமம். உடம்பு சரியில்லைன்னா பணம் இருக்குங்கிற ஆணவத்திலையும் ஆடக்கூடாது. அடுத்த தலைமுறைங்கிறது நீங்க ஒன்னா இருந்தாதான். இவங்களுக்கு ஒண்ணுனா இவங்க ஓடி வரணும், இவங்களுக்கு ஒண்ணுனா இவங்க ஓடி வர்றது தான் ஊரோட இருக்கிறது. ஆனாவே அங்க அந்த மெட்ராஸ்ல தான் அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் கதவை தட்டி இந்த வீட்டுக்காரன் பேர் கேட்டா தெரியாது.
உங்க மனநிலை தான். ஆம்பளைய நினைச்சுக்கலாம், நமக்கு என்ன, நம்ம பிள்ளைய தானே. கூட்டமா வாழ்ற வரைக்கும் தான் உங்களுக்கு கௌரவம், பாதுகாப்பு. நீங்க கூட்டத்தை விட்டு பிரிஞ்சுட்டீங்க. இன்னைக்கு இருக்கிற ஜாதி பாகுபாடுல இங்க இருக்கிற இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறப்ப அசால்ட்டா அவங்கள வந்து மிரட்டுறாங்க காவல்துறை. தனியாலாம் இருந்தீங்கன்னா இஷ்டத்துக்கு தூக்கிட்டு போய் கஞ்சா வழக்கு போடுவாங்க. முடிஞ்ச அஞ்சு லிட்டர் சாராயத்தை வச்சு தூக்கிட்டு போய் வழக்கு போடுவாங்க. ஊரோட ஒன்னா இருந்தா உள்ள வந்துட முடியுமா? உறுதியா இருங்க. இந்த தீர்வு கிடைக்காம நாங்க விட மாட்டோம்னு சொன்னாதான் உங்களுக்கு வீட்லயும் சொல்லணும். அவங்க பேசாம என்னமோ உங்க வீட்டுக்காரங்க ஏதோ பிக்னிக் போற மாதிரி அங்க அஞ்சு பேரு, அங்கிட்டு பத்து பேரு, இங்க பத்து பேரு, என்னமோ நீங்க தான் உழைச்சி வீடு வாங்கி கொடுப்பீங்க. அவரெல்லாம் வீட்டுல படுக்காம தெருவுல போய் படுத்துங்க போறாங்க உங்க வீட்டுக்காரங்களாம். எல்லாரையும் சொல்லணும். எப்பா வா, மகனா இருந்தா மகன் எல்லாரும் வா, மருமகனா இருந்தாலும் வா, பிள்ளையா இருந்தாலும் புருஷனா இருந்தாலும் வந்து உட்காரு. உட்காருனா உட்கார்றதுக்கு வலிக்குதே, ஏன் மூலமா இருக்கு கீழே உட்கார்றதுக்கு?
அப்படி இல்லைண்ணே, இங்க நீங்க உட்கார்ற இடம் இருக்கு, உட்கார முடியல. நாளைக்கு எங்கிட்டு வேட்டிட்டு போய் உட்கார போறீங்க?
இல்ல இங்க உன் மண்ணிலே உட்காராட்டி நாளைக்கு துரத்தி விடுவான்.
ஆ,
பெருங்குடியில போயிட்டு அங்க மாற்று சமூகம் இங்கிட்டு நாலு இடிக்கும். அங்க டெய்லி காலையில எந்திரிச்சா யாரும் இங்க திருநங்கைகள் இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்து இருந்துக்கோங்க போய். ஜாக்கிரதையா இருங்க. மொத்த பேர் இருக்கு. பாருங்க, இப்ப நைஸா வர மாதிரி வந்துருச்சு. அப்ப இருந்தவங்க எல்லாம் எங்க மீதி ஆளுங்களாம் இங்க? ஏன் உங்களுக்கு தான் வீடு வாசல் இருக்கு, உங்க வீட்டை அப்படியே தலையில தூக்கி சுமந்துக்கிட்டு நிக்கிறீங்களோ?
தயவு செஞ்சு எந்திரிச்சு போகவே போவாங்க.
எல்லாரும் ஒன்னாவே இருங்க. இந்த கவர்மெண்ட் மோசமான கவர்மெண்ட், உங்களை அப்படி பிரிச்சு விட பாக்குவோம். போலீஸ், நம்ம லோக்கல் போலீஸ் போலீஸ் நான் தெரியாம தான் கேட்கிறேன், உங்களுக்கு எதுக்குங்க லோக்கல் போலீஸ்? இங்க என்ன சின்ன உடப்புல வந்து சாராயம் காய்ச்சுறீங்களா, கஞ்சா விற்கிறீங்களா, வேற எதுவும் தப்பான தொழிலா நடக்குது இவங்களை பார்த்து பயப்படுறதுக்கு? அதெல்லாம் தப்பான தொழில். கந்து வெட்டிக்கு கொடுக்குறவன், சாராய கடை வச்சு நடத்துறவன் தான் பயப்படுறேன் இவங்களை பார்த்து. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
என்ன
அவங்ககிட்ட போய் போய் ஐயா ஐயா என்ன அவர் என்ன பெரிய கொய்யா? முதல்ல நம்ம காலையில போறீங்க, காரியம் இருக்கு, எல்லாம் வேலை வெட்டிக்கு போறீங்க, உண்மையா இருக்கீங்க, உழைக்கிறீங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க.
ஏயா புரியல
நீங்க என்ன எங்கேயும் போய் கந்து வெட்டிக்கு கொடுத்துட்டு காசை கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் அப்படியே
இல்ல ஒயின் ஷாப் வச்சு நடத்துறீங்களா சின்ன உடப்புல? இல்ல சின்ன உடப்புல கஞ்சா வேற நடக்குதா? முதல்ல நம்ம உரிமைக்காக போராடுறப்ப இந்த காக்கி சட்டையை பார்த்து பயப்படக்கூடாது. எதுனாலும் சரி, போராட்டம்னு வந்துருச்சுன்னா சரி, போராடாத இனம் இந்த நாட்டுல வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அடுத்த தலைமுறைக்காவது அமைதியா இருங்க, ஒற்றுமையா இருங்க. திரும்ப திரும்ப அதை தான் சொல்றோம். யார் இப்ப என்ன உங்களுக்கு ஒரு எனக்கு ஒருத்தன் என்ன வெட்ட வரானா நான் தான் என்ன பாதுகாத்துக்கணும். இன்னைக்கு உங்க ஊர் பிரச்சனை நீங்க தான். ஏன்னா இன்னைக்கு தேவேந்திரல அனாதை, இந்த இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஊருக்கார வரமாட்டான். கேட்டா இவனை போய் வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? இங்க என்ன இங்க என்ன கல்யாணமா நடக்குது உன்னை வெத்தலை பாக்க வச்சு அழைக்க?
ஒற்றுமைலாம் இங்கெல்லாம் இல்ல. தலைவர் நான், ஏன் நான் தலைவர், நீ தலைவர், ஐம்பத்தாறு தலைவர் நான் தான், என்னதான் அழைக்கணும். இளவு வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு தான் மாலை, கல்யாண வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு தான் மாலை, விட்டா பணத்தை எழுப்பிட்டு கூட எனக்கு மாலை போடுங்குவாங்க இங்க இருக்கிற தலைவர்கள். உங்களுக்கான போராட்டத்தை நீங்க தான் போராடணும், எதுக்கணும். என்ன பண்ணிடுவாங்க, எத்தனை பேரை பண்ணிடுவாங்க இவங்க? நாளை கொடுக்கலையா இந்த இருக்கு ஏர்போர்ட் கேட்டு திறந்துட்டு எல்லாம் உள்ள ஓடுறோம்னு ஓடுனா பிளைட் எங்க வந்து இறங்கும்? ஸ்டாலின் வீட்டுல தான் போய் இறங்கிக்கணும் பிளைட்டை. எதையும் சந்திக்க மனநிலையோட உறுதியா இருங்க. உங்க எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். ஒரே இடத்துல சந்தோஷமா ஒற்றுமையா இருப்பீங்க. இப்படி இல்ல நம்ம அப்படி அப்படியே போறோம் அப்படின்னா நூறு சதவீதம் எதுவும் பண்ணுவாங்க. என்னதான் இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் இப்ப தகவல் போயிருச்சு. இனி இதுக்கு மேல அவங்க இன்னும் கொடுக்க காலதாமதம் பண்ணுனா எல்லா கிராமத்தையும் அப்ப மாதிரி திரும்ப நம்ம திரட்டுவோம். எல்லா ஊருக்கும் போங்க. ஏன் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் நாளைக்கு கிளம்பி ஊர் ஊருக்கு போக கூடாதா? ஐயா வாங்க, எங்க நிலைமை எப்படி இருக்குன்னு எல்லாரும் வந்துருவாங்க. அப்புறம் இவங்க என்ன நம்மளை பண்றாங்கன்னு நம்மளும் பார்ப்போம். தயவு செஞ்சு எல்லாம் என் போராட்டம்னா கடைசி வரைக்கும் இருக்கணும். வீட்டுல இருந்தா எங்க இருந்தா என்ன? அன்னைக்கு இருபத்தி நாலு வந்தானே, வந்தனைக்கு அடிச்சு உள்ள பூந்து எல்லாத்தையும் பொருள் கீழ எல்லாத்தையும் அடிச்சு வரைக்கும் தான் அன்னைக்கு நீங்க எல்லாம் எங்க இப்படி ஒன்னா உட்காந்துருக்க முடியுமா? எல்லாம் எங்க இருந்திருப்பீங்களோ? வலிமை படைச்சவன் காசு உள்ளவன் எங்க வீடு கட்டியிருப்பான். இல்லாதவன் அவன் ஊருக்கு, பொண்டாட்டி கட்டின ஊருக்கு, புருஷன் புருஷன் கட்டின ஊருக்கு, இல்ல மாமன் ஊருக்குன்னு எங்க எங்க செதறி போயிருப்பீங்களோ? அந்த நிலைமை வரக்கூடாதுன்னா ஒற்றுமையா ஒரே இடத்துல இருங்க. இவங்களால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களே தேர்தல் பயத்துல இருக்கானுங்க. அடிச்சு அரசியல் கட்சியெல்லாம் பிச்சுக்கிட்டு நிக்கிறான். எவனுக்கு ஓட்டு வரும் வராதுன்னு அவனே குளிர் ஜுரத்துல கிடக்குறானுங்க. அவனுங்களோட பயத்தை வச்சுதான் நம்ம வெற்றி அடைய முடியும். இந்த தேர்தல் தான் நமக்கான ஆயுதம். எல்லா மக்கள்கிட்டையும் நம்ம போவோம், கண்டிப்பா நமக்கு நியாயம் கிடைக்கும். அதனால எல்லா ஆம்பளையா எல்லாரையும் நீங்க சொல்லுங்க, இஷ்டத்துக்கு அங்கிட்டு போற இங்கிட்டு போற ஒரு இடத்துல இருக்க சொல்லுங்க தயவு செஞ்சு.
போராட்டத்துக்கு வந்தா போராட்டம் மாதிரி நடந்துங்க.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், இவன் மகனுக்கு மகளுக்கு மகனுக்கு காது குத்தாங்க வச்சிருக்கான். உங்களெல்லாம் காலையில வந்து ஏக்காவா அத்தவா சித்திவா இல்ல மொத்த பேர் வீடு வந்தோடனே அவனுக்கு என்ன தனியா ஏதாவது செஞ்சிட போறீங்களா? இதுக்கப்புறம் விட்டே கொடுக்காதீங்க. கொஞ்சம் இருந்தாலும் வீட்டுல இருக்கவங்கள போன் பண்ணுங்க, வாங்க வந்து இந்த இடத்துல உட்காருங்க. ஏன் போன இப்ப மத்தியானம் ஒரு போட்டோ எடுப்பாங்க, எவ்வளவு பேர் இருக்குன்னு. அவங்க என்ன தெரியுமா, ஒன்னா நம்பர் பிராடு, வேற ஐம்பது பெண்கள் அங்க அமர்ந்திருக்காங்க. அங்க எவ்வளவு பேர் இருக்கும்?
இப்பயுமே ஆம்பளை பாரு, அங்க போயிட்டாங்க.
அங்க இருக்கு பாதி ஆம்பளை எல்லாம் இப்ப எங்க போனாங்க?
அப்படியே பாரு, நீ பாரு, காலையில உட்காந்து உங்களுக்கு இப்போ உட்காந்து நீங்க பாருங்க எவ்வளவு இருக்காங்க.
எங்கங்க போனாங்க? அப்படியே நைஸா நடக்கிறது அங்கிட்டு.
பிக்னிக் வாக்கிங்க வந்திருக்காங்க.
எல்லாத்தையும் நான் என்ன சொல்றேன், காலையில எப்ப எவ்வளவு பேர் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இப்ப வரணும்.
சித்தி யாருமே சொல்ல முடியாது சித்தி. ஒரு ஆளை தனிப்பட்டு சொல்ல என்ன ஏன் சொல்றேன்னு கேட்கறாங்க.
தயவு செஞ்சு இப்ப எங்க ஊருக்குள்ள போய் மைக்க போடு, மைக்க போட்டு உன் வீட்டுல யார் யார் இருக்காங்கன்னு பாரு.
சொல்ல முடியாது.
இருந்தா இன்னைக்கு நான் ஊர் கூட்டத்துக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லு, இல்ல எல்லாரும் மரியாதை வந்து உட்கார சொல்லு.
ஏங்க எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க ஏங்க ஒவ்வொரு குடும்பத்தை விட்டுட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப தினேஷ் இங்க வந்து இந்த வீடியோ வச்சுக்கிட்டு இன்னைக்கு மூவேந்தர் மீடியான்னு கத்திட்டு இருக்கான். அவன் இன்னைக்கு இதை விட்டுட்டு நாளைக்கு போய் சென்ட்ரிங் வேலைக்கு போகணும். இல்ல இந்த சமுதாயம் அவனுக்கு தூக்கி என்ன தலையில வச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு போறான். அப்பா தேசிங்க, நீ தேசியா இருக்கட்டும், தினேஷ் கஷ்டப்படுறியப்பா, நாங்க ஊர்ல இருந்து எல்லாம் சேர்ந்து உனக்கு கொடுக்குறோம்னா கொடுக்க போறீங்க. நாளைக்கு அவனுக்கு ஏதாவது அவன் பொண்டாட்டி பிள்ளைய கூட என்னன்னு கேட்க மாட்டானுங்க இந்த சமுதாயத்துல இருந்து. இந்த ஒரு வேலையை விட்டுட்டு டூ வீலர்ல பேரூர்ல இருந்து வராப்புல
அண்ணன் வந்து ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணிருக்காரு கதிரு.
அந்த விவசாயத்தை விட்டுட்டு இந்த அந்த ராஜாவை எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு அறுக்கிறாரு, அதை விட்டுட்டு வந்துட்டாரு.
ராஜாவுக்கெல்லாம் யாரு பாப்பா? ஏன் இவங்களுக்கெல்லாம் என்ன ஆர்வம்? உங்களுக்கு இல்லாத அக்கறை இவங்களுக்கு ஏன்னா சமுதாயம் உங்களுக்கு சமுதாய உணர்வு இருக்கிற மாதிரி தெரியல உங்க ஊர் ஆம்பளைங்களுக்கு. அப்படியே தர வீட்டுல கட்டிட்டு மாப்பிள்ள மாதிரி அங்க நாலு பேரு இப்படி ஒரு நாலு பேர் அங்க. முதல்ல நீங்க தான் எடுத்து சொல்லணும். உங்க வீட்டுக்காரரா இருக்கட்டும், உங்க பையனா இருக்கட்டும், ஏப்பா யாருக்காகப்பா போராட்டம் நடக்குது, அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்களே, வந்து ஒரு இடத்துல உட்காருங்கப்பா, ஏன் உங்க இருக்கை அமராதான்னு கேட்க வேண்டியதானே? என்ன நேரத்துல இருந்து உங்களுக்காக கத்தி கத்தி எந்த ப்ரெஷர் சுகர்லாம் வந்துரும் போல இருக்கு, பயமா இருக்கு. போட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ரிப்போர்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு பேர் இருக்கீங்க என்னன்னு
போக போக குறையுது போகுது. அவங்க என்னமா சொல்லுவாங்க, ஆரம்பிக்கும் போது நூறு பேர் இருந்தாங்க, இப்போ அறுபது பேர் இருக்காங்க சார். அந்த அறுபது பேரும் சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதான் ரிப்போர்ட்டு.
சொல்லுங்க, எல்லாரும் கூப்பிடுங்க, எல்லாரும் வந்து இப்ப இங்கேயாவது மொத்தமா உட்காரணும். அங்கேயும் அங்க பாருங்க, பத்து வயசு பசங்க தான் உட்காந்துக்கிட்டு பாவத்தை ஏதோ பேசிட்டு இருக்கானுங்க. ஒற்றுமையும் தெரியல, சமுதாய கட்டமைப்பு இல்லைன்னா என்ன பண்றது? அதனாலதான் இந்த அரசாங்கம் நல்லா நம்மளை பயன்படுத்துது. ஏன் மற்ற சமூகங்கள்லாம் ஒன்று திரண்டா பயப்படுறான், நம்மெல்லாம் திரண்டா பயப்பட மாட்டேங்கிறான். இப்ப
ஏன்னா இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க.
தயவு செஞ்சு எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அப்ப இருந்த ஆம்பளை எல்லாத்தையும் வந்து எப்ப இங்க உங்க நிழல் தான் இருக்காங்க, உட்கார வேண்டியதானே?
நைட்டு போக மாட்டாமலாம் ஒரு மணி நேரம் வாங்கலாம். மத்தியானம் நம்ம உட்காரலையா, விடிய விடிய உட்காரலையா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரிப்போர்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
நேற்றும் இப்ப நானும் சொல்றேன், அன்னைக்கு மட்டும்தான் சித்திர திருவிழா ஊர்வலம் மாதிரி தாசில்தார் வந்தனுக்கு மட்டும் ஓடி வராங்களே. ஐயோ என் பிள்ளைக்கு வீடு, என் மகனுக்கு வீடு, இந்த பிறந்த குழந்தைக்கு வீடுங்கிறீங்க,
கையெழுத்து போடல சார், கையெழுத்து போட சார், எப்படி கையெழுத்து போடுவாங்க?
கையெழுத்து போடல கையெழுத்து போடலன்னு ஓடுறீங்க. இன்னைக்கு அந்த எல்லாரும் வரணும்ல. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு வேணா அறுபத்தி நாற்பது ஒரு ஒரு பத்து ஒரு ஐம்பது நூறு நூறு குடும்பத்துக்கு வேணா நெறிய எரியலாம். நாளைக்கு எல்லாருக்கும் தான் எரியும். நாளைக்கு உங்களுக்கு எரியறப்ப எவனும் அணைக்க வரமாட்டான். இன்னொருத்தனுக்கு எரியறப்ப நீ அணைக்க போனாதான் உன் வீடு எரியறப்ப ஒருத்தன் வருவான், தண்ணியை தூக்கிட்டு வருவான். என்னமா அவனுக்கு போச்சு. நாளைக்கு இதே விமான நிலையத்துல இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்றேங்க அடுத்து. அப்ப நீங்களும் சேர்ந்து தான் போகணும் பரதேசத்துக்கு. இன்னைக்கு ஒரு பகுதி போச்சு, இன்னொரு பகுதியில நான் மல்லாக்க படுத்து கிடக்கேங்கிற மட்டும் ஆணவத்துல இருக்காதீங்க. இன்று இவனுக்கு, நாளை உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்ப எங்க போவீங்க?
ஒரு சொந்த பந்தம் அடுத்த ஊருக்காரங்க வரணும்னு எதிர்பார்க்கிறீங்க, உங்க ஊருக்குள்ள என்னங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறீங்களே. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேரை சொல்லுவேன், இந்த போராட்டத்துல ஆரம்பத்துல இருந்து கடந்து உருள்றது இந்த போஸு, விக்கி, மதுரை வீரன், இந்த மிஸ்டர் வெள்ளையன் என்ற ஒயிட், இந்த பையன், இந்த விஜய், நான் சொல்லவா பத்து பேருக்கு மேல உங்க இதுல யாருமே அந்த அதுக்கப்புறம் அந்த பெரியவங்கல்ல அவர் இந்த இவங்க அப்பா, நான் ஒரு இருபது பேரை நான் பேரை சொல்லி சொல்லவா? இருபது பேரை தவிர உங்க ஊர்ல அப்ப ஆம்பளை இல்லையா? அந்த இருபது பேர் தாங்க ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருக்காங்க. மீதி ஆம்பளை எல்லாம் எங்க எங்க அப்படியே வர்றது என்னமோ இவர் என்னமோ அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் மாதிரியே கலெக்டரேட்ல இவங்க எல்லாம் பெரிய தாசில்தார் மாதிரி அப்படி நிக்கிறது. ஆஹ் அப்புறம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்படியே பிளைட்டை பிடிச்சி தொங்கிடணும் போய், இங்கெல்லாம் உட்காரக்கூடாது.
உட்கார சொல்றது உட்கார மாட்டோம்.
அப்படியே அந்த அங்க போய் அந்த கூண்டு மேல ஏறிக்கணும். பேசுறது வாய்க்கிலேயே நல்லா தான் இருக்கும். ஒரு போராட்டங்கிறது வெற்றியும் பெறணும், அதே சமயம் நம்மளை நம்பி வந்த மக்கள் பாதிக்கப்படவும் கூடாது. அதுக்கு பேர் தான் போராட்டம். இழுத்து விட்டுட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் இப்ப நான் வந்தோன்னே தங்கு தங்குன்னு சாமி அந்த மாதிரி குதிச்சேனே, விறுவிறுன்னு ஓடி போய் அங்க உட்காந்துருந்தா நீங்கள் தான் எல்லாம் ஓடி வந்து உட்காந்துருக்கீங்க. செஞ்சிருக்கலாம்ல. பெரிய பிளாக்ஸ் பெரிய இதா இருக்கும், வீடியோ வீடியோ எல்லாம் எல்லாம் காட்டியிருப்பான். என்னது எல்லாரும் மேலேயும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு வைப்பானுங்க. ஏன் இங்க உட்கார்றப்ப வழியை விட்டு உட்கார என்னது? நான் அரசாங்கம் வேணா ஏன் குடிய கெடு, நாங்க யார் குடியும் கெடுக்க மாட்டோம். இப்ப நம்ம ரோட்டை மறிச்சு ஒரு மணி நேரம் பண்றோம், ஒருத்தன் உயிருக்கு ஆபத்து அப்போலோக்கு போகணும், ஆம்புலன்ஸ் போக முடியுமா? அந்த உயிர் போச்சுன்னா யாரு? இதெல்லாம் நினைச்சு பார்த்தா நம்ம நடக்கிறோம். அப்ப ஒரு நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலும் நம்ம உட்கார்ற இடத்துலயாவது ஆளுமையா இருக்கணும். தயவு செஞ்சு போராட்டத்தை தொடர்ந்து பண்ணினாதான் இதுக்கு ஒரு முடிவு வரும். இனி கொஞ்சம் ஏன்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா அன்னைக்கு இதே ஊர்ல எத்தனை வாய் சொன்னுச்சு, இந்த அரசாங்கம் இவனை எதிர்த்து இடம் வாங்க முடியுமோ, நொட்ட முடியுமோ, புடுங்க முடியுமோன்னுச்சு. இப்ப எப்படி அவன் அறுபத்தஞ்சு பேருக்கு நிலம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டான். அப்ப அப்படி பேசினவெல்லாம் இப்ப புடவை கட்டிக்க முடியுமா? பேசினவன் பேரை சொல்லி நான் சொல்லவா? நான் சொல்றேன், அவர் புடவை கட்டிக்கு வரப்ப நிலம் வாங்க முடியாது, மீள் குடியமர்வு வாங்க முடியாது, எல்லாம் சொன்னவரெல்லாம் எனக்கு தெரியும். நான் இப்ப அந்த நபரை சொன்னா புடவை கட்டிக்கு வர அவரு இப்ப கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டான்ல, இப்ப என்ன பிரச்சனை? ஆளா அவனுக்கு நான் எடுக்க என்ன கணக்கெடுப்பு நடத்த முடியல, அதனால இதை சொல்லியிருக்கான். நேத்து கணக்கெடுப்பு நடத்திட்டோம், நம்ம கோர்ட்லையும் கொடுத்துட்டோம். உண்மையான எத்தனை பேர் எத்தனை வீட்டுல இருந்தாங்களோ எல்லாருக்கும் வீடு கொடுத்தாச்சுன்னா கொடுத்து தான் தீருமா இது நடக்கும். அதுக்கு தேவை ஒற்றுமையா உட்காரணும் ஒரு இடத்துல. இப்படியே வர உங்கள்கிட்டயே கத்தி கத்தி நாங்க வேற எங்க அவங்கள்ட்ட எப்படி கத்துறது? உங்கள்கிட்டையும் கத்தி அவங்கள்ட்டையும் கத்த வேண்டியதா இருக்கு.
அது இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைய வந்தனால கூட்டமாக தெரியுது. அது நாங்கள் நுப்பாட்டினோம் அந்த பிள்ளைல போடாம. உடனே சொன்னீங்க வீராப்பா என் பிள்ளையெல்லாம் போக மாட்டாங்க போக மாட்டாங்கன்ட்டு. எல்லாமே ஒரு இதுக்கு தாங்க சொல்கிறோம்.
ஏங்க ஒரு தனிமையா போய் ஒரு இடத்துல எல்லாம் நீங்க வாழ முடியாது.
ஒரு நாள் ஒரு நாள் பள்ளிக்கூடம் மட்டும் அவன் ஒன்றும் ஆகாது.
தேவேந்திரர்களுக்கான இந்த இந்த தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. தேவேந்திரர்கள் மாற்று சமூகம் இருக்கிற இடத்துல தனியா வாழ முடியாது.
நீங்க கூட்டமா வாழ்ந்தா மட்டும்தான் இங்க வாழ முடியும். இங்க ஜாதிய கட்டமைப்பு அப்படி இருக்கு, அரசியல் சூழ்நிலை அப்படி இருக்கு. நீங்க தனியா அஞ்சு குடும்பம், பத்து குடும்பம், ஐம்பது குடும்பம் வரைக்கும் நீங்க எந்த ஊர்ல வாழ்ந்தாலும் உங்களுக்கு அடி உறுதி. மினிமம் இருநூறு இருநூத்தி ஐம்பது குடும்பமா கூட்டமா வாழ்ந்தாதான் நீங்க வாழ முடியும்.
விரட்டி விரட்டி அடிப்பான்.
அப்படி நீங்க இப்படி பிரிச்சு உடைச்சு போனீங்கன்னா அது அடுத்த தலைமுறை பெரிய பாதிப்புக்குள்ளாயிரும்.
அதிகாரம் அவன்கிட்ட இருக்கு.
அதிகாரமே அவங்கிட்ட இருக்கு, விரட்டி அடிப்பாங்க நம்மளை.
நான் வச்சுக்கோங்க, அதுக்கு உதாரண கச்சநத்தம். இன்னைக்கும் வந்து ஒரு ஊர்ல ராமநாதபுரத்துல இல்ல சிவகங்கைக்கும் ராமநாதபுரத்துக்கு நடுவுல ஊர்ல இன்னைக்கு டீ கடையில தனி டம்ளர் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
இரட்டை கோலை முறை இன்னும் நடக்குது.
இன்னும் எவ்வளவு ஊர்கள்ல அடக்குமுறை இருக்கு தெரியுமா? ஜாக்கிரதையா இருங்க. தயவு செஞ்சு இருக்கிற எல்லாரையும் வந்து அமைதியா இருக்க சொல்லுங்க. வேற யாராவது டிமிக்கி கொடுத்துட்டு உங்க கூட இருக்கிறவங்க போயிருந்தா உன் டிமிக்கி எல்லாம் போதும், வா, நீ தண்ணி குடிச்சது போதும், வீட்டுல பாத்திரம் விளக்குனது போதும், வாமான்னு கூப்பிடுங்க. அப்ப நம்ம போராட்டம் ஆரம்பிக்கிறப்ப எவ்வளவு பேர் இருந்தாங்களோ எல்லாரும் இருக்கணும். இன்னைக்கு சமுதாய நீங்க இப்படி பண்றதுனாலதான் தலைவர்களும் பலவீனமாயிடுறாங்க. அவங்க குடும்பம் குட்டியை விட்டுட்டு வழக்குகளை சந்திச்சு. இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, கண்ணபுரான்லாம் இன்னைக்கு வந்து சிறையில கடந்து வாடிக்கிட்டு இருக்காப்ல. அந்த அவர் கண்ணபிரான் பாண்டியனோட குடும்பத்தை யாரு பாக்குறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அந்த அம்மா பச்சை பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளைக்கு பால் குடிக்குமா? அந்த பிள்ளை இந்த சாப்பிடுற வயசு சாப்பிடும் பெத்த அப்பா இருக்கிற மாதிரி யாரும் பராமரிக்க முடியுமாங்க? அவரும் சமுதாய தலைவர் தான் கண்ணபிரானும். அவர் என்ன அவர் சொந்த பிரச்சனைக்கு அன்னைக்கு சிறையில போய் கிடக்காரு. அவர் பேசாம ஒரு பொது ஜனநாயக அரசியல் இருந்து ஒரு நல்ல கட்சியில பதவி வாங்கி சந்தோஷமா வாழ்ந்துருக்கலாம்ல. ஏன் அப்ப இந்த கண்ணபிரானுக்கு இந்த நிலைமை? இந்த மக்கள் காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க. அப்ப இனிமேல் அவர் வந்து சமூக பணி செய்யறதுக்கு மனசு வருமா? நல்ல தலைவர்களையும் நல்ல போராளிகளையும் நம்ம காப்பாற்றணும். இதே அந்த சந்திர பிரியா அவங்க அப்பாவை இழந்துட்டு அவங்க ஒரு அமைப்பை வச்சுட்டு இன்னைக்கு என்ன எவ்வளவோ களங்களை கண்டுகிட்டு இருக்கு. இதே சமுதாயம் அந்த அம்மாவை கொச்சப்படுத்துது. சொந்த சமூகத்துக்குள்ளே இழிவுபடுத்தி ஒருத்தனை அழிக்கிறது. இதெல்லாம் மீறி இன்னைக்கு தலைவர்கள் வந்து போராட்ட களத்துல நிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப நீங்க தான் சப்போர்ட்டா இருந்து உங்க ஊரை காப்பாத்து, நீங்க ஒற்றுமையா இருந்தா போதும், மீதி எதையும் சந்திக்கலாமே. தயவு செஞ்சு சூழ்நிலையை புரிஞ்சிருந்துக்கோங்க.